வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நேரில் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்றைய நாள் கீழ்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்று தேசிய கைத்தறி தினம் மற்றும் தேசிய ஈட்டி எறிதல் தினம் ஆகியவை கொண்டாடப்படுகிறது. இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை திருதியையும் அதன் பின்பு சதுர்த்தியும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இன்று இரவு ஒன்பது மணி வரை பூரமும் அதன் பின்பு உத்திரமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை பரிகமும் அதன் பின்பு சிவமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை தைத்துலமும் அதன் பின்பு இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை கரசையும் அதனைத் தொடர்ந்து வணிசையும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி மூணு நிமிடங்கள் வரை சித்த யோகமும் அதன் பின்பு அமிர்த யோகமும் தொடர்கிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடங்கள் வரை திருவோணத்திற்கும் அதன் பின்பு அவிட்ட நட்சத்திரத்திற்கும் வருகிறது. இன்றைய தினத்தில் புகழ்பெற்ற மூவரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ரவீந்திரநாத் தாகூர், தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், புதுமை கவிஞர் வாணிதாசன் அவர்கள், இவர்கள் மூவரின் நினைவு தினமும் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரையும், மாலை நான்கே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரையும் உள்ளது. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்றே முக்கால் மணி வரையும், மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளன. இன்றைய சந்திரன் ஓரை இன்று மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும். இன்றைய குரு ஓரை இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளன.
இன்றைய பழமொழியில் மூளையை நா முந்த விடாதே, அப்படி முந்தினால் சிந்திக்காமல் பேசாதே என்று பதிவில் உள்ளது. இன்றைய மருத்துவ குறிப்பில் வேப்பிலை மற்றும் மஞ்சளை அரைத்து பூசி வர சரும நோய்கள் குணமாகும் என்று குறிப்பில் உள்ளது. கோயில் திருவிழாக்களில் இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் பெருந்தேரில் பவனி வரும் காட்சி. இன்று தமிழகம் முழுவதும் திருவாடிப்புறம் தரிசனம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் கவலை, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி தடங்கல், துலாம் மகிழ்ச்சி, விருச்சகம் தாமதம், தனுசு சுகம், மகரம் வரவு, கும்பம் சிக்கல், மீனம் அசதி. இதுவரை இன்றைய நாள் பற்றிய குறிப்புகளையும் இன்றைய ராசிபலன் மற்றும் நட்சத்திரம் மற்றும் சந்திராஷ்டமம் பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் நேபாளத்தில் உள்ள முக்திநாத் திருத்தலம் பற்றி பார்க்கலாம். இந்த முக்திநாத் திருத்தலமானது நேபாளம் மாநிலத்தில் உள்ளது. முக்தி கஷேத்ரா என்று அழைக்கப்படும், அதாவது முக்தி ஸ்தலம், மோஷ் என்று அழைக்கப்படும் இத்தலமானது நேபாளத்தின் முஸ்டாங்கிற்கு அருகிலுள்ள தோராங் லா மலையின் அடிவாரத்தில் உள்ளது. இத்திருக்கோயிலானது ஸ்ரீ வைஷ்ணவ பிரிவின் கீழ் உள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறாவது கோயில் என்று கருதப்படுகிறது. மேலும் இக்கோயிலானது இந்து மற்றும் புத்த மதம் இரண்டையும் பின்பற்றுபவர்களின் பக்தி மையமாக இருந்து வருகிறது. மீண்டும் மற்றொரு நாள் பற்றிய விவரங்களையும் மற்றொரு கோயில் பற்றிய விவரங்களையும் அறிவோம். நன்றி, வணக்கம்.